இப்போ ஒரு பக்கம் விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாரு. நம்ம வந்து உடனே வச்சுட்டுமே ஃபோனை ஏதாவது நினச்சி பார்த்தப்பா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறப்போ அந்த காவேரியோட கால் யார் எடுக்கிறது அப்படின்னா ராகினி தான் எடுக்கிறாங்க. ஸோ ராகினி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே எப்படி காவேரி மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, மிமிக்ரிலாம் பண்ணுறாங்க. காவேரி, நான் வந்து எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, நீ ஃபோன் பண்ணும்போது உடனே கட் பண்ணிட்டேன், ஒரு பெரியவர் கீழே வந்துட்டார், அவர் வந்து தூக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே கட் பண்ணிட்டேன், அதனால தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் வந்து கால் பண்ணுறேன், வேகமாக வந்து வெளியில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரணும்ன்ட்டு சொல்லிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ஆனால் நீ நல்லா தூங்கிட்டு இருந்ததுனால உன்கிட்ட சொல்ல முடியல. ஸோ அதனால வந்துட்டேன். ஒரு லெட்டர்லாம் எழுதி வச்சிருந்தேனே பார்த்தியா இல்லையா அப்படின்னோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராகினி. ஸோ இதெல்லாம் காவேரி பேசுகிறாங்கன்னு நினச்சி தான் விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காரு. உன் கூட ஒரு நாள் தான் இல்லை தங்க முடியல, அதுவே எனக்கு எத்தனையோ நாள் ஆன மாதிரி இருக்குது காவேரி, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இந்த மாதிரிலாம் பேசுகிறேன்னு அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்க மாட்டேன், நீ எதுவும் தப்பாலாம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்ப சிரிச்சுட்டே வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்கும்போது ராகினிக்கு ரொம்பவே எரிச்சலாக வருது. வெண்ணிலாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி கிரிஞ்ச் பண்ணிகிட்டே இருக்க சி அப்படின்னு சொல்லி எரிச்சல் பட்டுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசுகிறப்போ கேட்குறியா இல்லையா காவேரி நான் சொல்கிறது அப்படின்னா கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பேசுகிறாங்க. சரி, நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம், மன நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபோனை வைக்கிறாரு. ஸோ அதே மாதிரி ராகினி என்ன பண்ணுவாங்க, அந்த கால்லாம் கூட டெலிட் பண்ணிட்டு இப்போ வச்சிருவாங்க காவேரி ஃபோனை. இன்னொரு பக்கம் காவேரியுமே அவங்க வீட்டில் விஜய் விட்டு கொடுக்காம தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விஜய் வந்து கண்டிப்பாக எனக்கு துரோகம் பண்ண மாட்டார், என்னை ஏற்றுப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே அவங்க வீட்டில் விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாங்க. ஸோ விஜயுமே ஆசையாக தான் பேசுகிறாரு. இதெல்லாம் டேரெக்டாகவே காவேரி கிட்ட விஜய் பேசிட்டா எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. இருந்தாலும் ஃபோனில் வந்து பேசுகிறாரு, லெட்டர் எழுதுறாரு, ஆனால் எதுவுமே காவேரிக்கு ரீச் ஆகலை. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா குமரன் நிவின் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நிவின் கிட்ட குமரன் கேட்குறாரு, எதுவும் சாபம் விட்டுட்டியா காவேரிக்கு எதுவும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அவளை சாபம் விட்டு அவள் அழுதுட்டு இருக்குது, இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன் நீ நினைக்கிறியா நான் மட்டும் அப்படின்னு பேசும்போது, என்னடா நான் விளையாட்டுக்கு பேசுகிறேன் அப்படின்னோட, எதை விளையாட்டுக்கு பேசுறதுன்னு உனக்கு விவஸ்தை இல்லையா அப்படின்னு சொல்லி நிவின் வந்து திட்டுறாரு குமரனை. சும்மா இருனே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து யமுனா சொல்றாங்க, அதெல்லாம் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, தேவையில்லாம நீங்க வந்து விஜயை சந்தேகப்படுறீங்க, காவேரி நல்லா தான் வச்சிருக்காரு அப்படின்னு கரெக்டா ஒரு பாயிண்ட் சொன்னாலும் கரெக்டா பேசுறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது, ஸோ இதையெல்லாம் தாண்டி விஜய் காவேரி எப்படி சேர போறாங்க, இல்லை வந்து திரும்பவுமே நிவின் போயிட்டு விஜயை பார்த்து என்னென்ன பேச போறாரு, என்னென்ன திட்ட போறாரு அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.